பூச்சி வெட்டு போல் இருக்குன்னா அது ஊறல் அடுக்கு செதில் மாதிரி இருக்குன்னா அது வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். நமக்கு அதுக்கு சில மருந்துகள் இருக்குது. ஷாம்பு மாதிரி மருந்து தேய்ச்சி வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் குளிக்க வேண்டியிருக்கும். மருந்து மாத்திரைகள் சாப்பிட வேண்டியிருக்கும். அது தோல் டாக்டரை காட்டி கேளுங்க. பூச்சி வெட்டுலாம் சொல்ல முடியாது. அது சொட்டை சொட்டையாக மடி போகுதுன்னா அது அலோபீசியா ஏரியாட்டானே, அது ஒரு மெடிக்கல் கண்டிஷன். சரி, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அதில் முடி போயிடும். அது என்னங்கிறத நம்ம அது எல்லாம் டைரெக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அது பூச்சி வெட்டுன்னுலாம் சொல்ல முடியாது. அதனால் மருத்துவரை தோல் டாக்டரை பார்த்து அதுக்கு மருத்துவத்தை கேட்டுக்குங்க.
ம் சரிங்க சார்.
எனக்கு என்னென்னா பொடுகு மாதிரி இருக்குது அப்படின்னா அது ஒரு ஃபங்கல் ஃபங்கஸ்னால் வர்றது. அது அதுக்கு மருந்து ஷாம்பு மாதிரி தேய்ச்சி குளிக்கலாம். அதுக்கு ஒன்று வாரத்தில் ஒரு மாத்திரை போட்டாலே போதும். அது பொடுகு தானாங்கிறத முதல்ல உறுதி பண்ணணும்ல.